நாள் இரவுலையும் ஒரு சின்ன சின்ன ஒரு பசில் மாதிரி சொல்லி அவருக்கு வந்து நாலு பேர் வீட்டில் ப பிரதர்ஸு, அப்பா அம்மா ஆறு பேரும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பசில் மாதிரி பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களோட சேர்ந்து இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நாலேஜ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகுன்றது என்னோட நம்பிக்கை. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, நிறைய தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம். அப்போ தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இது மில்லியனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கும், நம்ம சொல்கிறத எல்லாமே கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க முதல்ல. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம அனலைஸே பண்ண முடியும், அப்புறம் நம்ம முடிவு எடுக்க முடியும். அதனால் நிறைய கொஸ்டின் கேட்குற குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் என்னை சந்திக்கும் போது, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலி இல்லை சார், எனக்கு பிஸ்னஸ் தெரியாது, நான் தான் முத முத பண்ண போகிறேன். அப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதுதான் நமக்கு ப்ளஸ். எது நமக்கு மைனஸ் நினைக்கிறோமோ அதுதானே ப்ளஸ்ஸு. இப்போ ச சினிமா துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கவங்க எல்லாரும் என்ன சாக்லேட் பாய்ஸா, எல்லாம் வந்து மாடல்ஸா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் சாதாரணமான மனிதர்கள். ஒரு சில பேரை தவிர எல்லாரும் சாதாரணமான மனிதர்கள். அவங்களுடைய மைனஸ் தான் அது ப்ளஸ்ஸு. அதை நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ, நம்மள்ட்ட என்ன இல்லை, நம்ம பிஸ்னஸ் ஃபேமிலியிலேயே அதுதான் அதுதான் நம்மளோட ப்ளஸ்ஸு. மைனஸ் தான் ப்ளஸ் ஆக்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், நல்ல ஸ்கூல் கெட்ட ஸ்கூல்னு எதுவுமே கிடையாதுன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பாம்பேயோட மிடில் கிளாஸ் லைஃப்பில் நல்ல ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு நிறைய காசு வேணும். அதுக்கு அது அவர் சொன்னது தான், எந்த ஸ்கூலில் படிக்கிறோன்னு முக்கியம் இல்லை, நம்ம எப்படி படிக்கிறோன்றது தான் முக்கியம் அப்படின்னாரு. கடைசியாக அப்பாட்ட கற்றுக்கிட்ட மிக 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 முக்கியமான விஷயம் என்னென்னா போராட்ட குணம். அவர் அந்த ரெண்டு நாள் பிஸ்னஸில் நிறைய கஷ்டப்பட்டார். நிறைய சம்பாரிச்சான்னு சொல்ல முடியாது, பட் அவருடைய என்ன நினச்சமோ அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போராடுவார். அவர் நிறைய படிப்பார் அப்படின்னாரு. நான் நினைக்கிறேன் நண்பர்களே, நம்ம குழந்தைங்களை நம்ம படிக்க சொல்கிறோம், நாம் படிக்கிறோமா? அட்லீஸ்ட் ஆன்லைன்லேயே அதை படிக்கிறோமா? டெய்லி அதை படிக்கிறோமா? தெரிஞ்சுக்கிறோமா? நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம குழந்தைகள் செய்யாத நண்பர்களே, நம்ம செய்கிறத நம்ம குழந்தைகள் செய்யும். அப்புறம் நம்பர் கேம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஈஸ்ட் ஏஷியா, குறிப்பாக ஜப்பனீஸ் பீப்புள்கிட்ட அதை நம்ம நிறைய கற்றுக்கலாம். ஜப்பனீஸ் பிஸ்னஸ் மேன் பேசினாலே அக்யூரேட்டாக இருக்கும் நம்பர்ஸில். நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்பரில் பேசுங்க. நாளை காலையில் மீட் பண்ணுறேன், ஃப்ரைடே மீட் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. நாளை காலைல பத்து முப்பத்தஞ்சுக்கு எங்கே மீட் பண்ணலாம், அந்த அக்யூரேட்டாக இருங்க. பேசுகிறது நம்பர்ஸில் பேசுங்க. எப்பயுமே பிஸ்னஸ்ன்றது டர்ன் ஓவர், உங்களோட வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். இப்பயும் சொல்கிறேன், more business, more people, more business, more profit. உங்களோட வால்யூமில் பேசுங்க, உங்கள் டர்ன் ஓவரை எழுதுங்க. டெய்லி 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 அக்கௌண்ட்ஸை செக் பண்ணுங்கள். அப்போ நம்பர்ஸில் பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது, நாளைக்கு அதை இன்க்ரீஸ் பண்ண என்ன பண்ணணும். நிறைய பேர் நம்பர் கேம் விளையாடுறதே இல்லை. நம்பரில் இருங்க, நம்பரை கற்றுக்குங்க, நம்பர்லேயே பேசுங்க. இன்னொரு விஷயம், அவர் இந்த காலேஜ் முடித்த உடனே ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. ஒரு கம்பெனியில் சிஓ ஆகும், இன்னொரு கம்பெனியில் ஒரு பத்தில் பதினொன்றாவதும் ஒரு ஜாப் கிடச்சிது. அது பெரிய கம்பெனி, ஒரு சின்ன கம்பெனி, ஒரு பெரிய கம்பெனி. சின்ன கம்பெனியில் சிஓவாகவும்